இது ஆக்டிவா வண்டி, பழைய மாடல் தான், திருச்சி வண்டி. இப்போ போகிற தகவல்னால் நல்லா முக்கியமான தகவல், உங்களுக்கு ரொம்ப பயனுள்ள தகவல் தான். இந்த வண்டி நேற்று சர்வீஸ் பண்ணேன், வாட்டர் சர்வீஸு பண்ணேன். வண்டி ஸ்டார்ட் ஆகலை. சரி ஸ்டார்ட் ஆகலை நிப்பாட்டிட்டேன். நிப்பாட்டிட்டு சரி மெதுவாக ஸ்டார்ட் பண்ணிக்கிடுவோம், ஏன்னா தண்ணி எதுலையா நிற்குன்னு சொல்லிட்டு. இந்த வண்டியில் என்ன பிரச்சனை ஆகி போச்சுன்னா, எனக்கு ப்ளக்கை கழட்ட முடியல. இந்த பார்த்தீங்களா ஸ்பார்க் ப்ளக்கு, இதை வந்து கழட்ட முடியலை. சரியான டைட்டு இந்த ப்ளக்கு. இது வரைக்கும் அவங்க பெரும்பாலும் சர்வீஸ் விட்டுருக்க மாட்டா அவங்களுக்கு. அப்பப்போ சின்ன சின்ன வேலையில் மட்டும் பார்த்து ஓட்டுவார்னு நினைக்கிறேன். இந்த எவ்வளோ கரலாக இருக்குது பற்றியா, இது கழட்டவே முடியலை. எப்படி கழட்டினா, எப்பயும் நான் பயன்படுத்துகிற ப்ளஸ் ஸ்பானர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த எப்பயும் நான் பயன்படுத்துகிற ப்ளஸ் ஸ்பானர் இதுதான் ஆக்டிவா. இதை போட்டு இந்த ஹோல்ஸில் வந்து இந்த கார்டை பஞ்சை போடுவேன். போட்டு ஒரு தட்டு தட்டுவேன், லைட்டாக தட்டுவேன், லூஸ் ஆயிரும். ஆனால் இந்த வண்டிக்கு வந்து எல்லா விதத்தையும் நான் ட்ரை பண்ணி பார்த்தேன், ஒன்றும் முடியலை. ஏன்னா அது ரொம்ப இது. இன்னொன்று விஷயம் இதில் என்னன்னாக்கு, ப்ளக்கு டைட்டாக இருந்துச்சுன்னா மல்லு கழட்டி கரெக்டாக கழட்டக்கூடாது. கழட்டினீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த ப்ளக்கு உடஞ்சிருச்சுன்னா, பெரிய வண்டி உடஞ்சிச்சின்னா கூட மேலே ஏதாவது தட்டி கழட்டிடலாம். ஆமாம், ஏன்னா தட்டி ஒரு வண்டி கழட்டியிருக்கேன் பாருங்க, அந்த மெத்தடை கழட்டுறோம் காட்டுற மாதிரி. பெரிய வண்டி எதுக்காக ஒன்று உடஞ்சினாக்கு இந்த மாதிரி இந்த கழட்டி அது என்ன தனியாக எடுத்து வைக்கலாம். இம்பாக்டை போட்டு லாக் பண்ணி ஒரு தட்டு தட்டினேன், லூஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கொஞ்சம் சிரமப்பட்டு தட்டு பண்ணி இம்பாக்டை ஃபஸ்ட்டு உள்ளே இறக்கிட்டேன். பொறுமையாக அப்படி அடிச்சு அடிச்சு அப்படியே சுற்றிக்கிட்டே வந்தேன், கலண்டுருச்சு. அதாவது பெரிய வண்டிகளுக்கு, கியர் வண்டிகளுக்கு, வெளியில் ப்ளக்கு தெரிகிற வண்டிக்கு. ஆனால் ஆக்டிவாக அப்படி முடியாது. கட்டாச்சுன்னு வச்சுக்கோங்க, கட்டாச்சுன்னா இன்ஜினை தான் இறக்குனேன். கடைசியில் என்ன பண்ணேன், இந்த டூல்ஸ் அப்படி ஓரமாக வச்சுட்டு ஏன்னா இதாக்குன்னு புது ப்ளஸ் ஸ்பானர் எது இருக்கான்னு பார்த்தேன், இருந்துச்சு. ஆமாம், அந்த ஹோண்டா கம்பெனியில் கொடுப்பாங்கல்ல ஸ்ப்ளெண்டர், அந்த மாதிரி வண்டியில் இருக்குது. அப்போ வந்துச்சு ப்ளக்கு உங்களுக்கு ஓ டைட்டாக இருந்துச்சுன்னா அந்த ப்ளஸ் ஸ்பானர் பழைய நம்ம எப்போ யூஸ் பண்ணுற ப்ளஸ் ஸ்பானர் வந்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு யூஸ் பண்ணாத ப்ளஸ் ஸ்பானர் எடுத்தீங்கன்னாக்க எப்படியும் எல்லா ஒர்க் ஷாப்லையுமே இருக்கும். யூஸ் பண்ணாத ப்ளஸ் ஸ்பானர் இந்த நடுவில் ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மழை வேறு தூரிக்கிட்டு இருக்குது. நடுவில் ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ரப்பர் என்னச்சுன்னா ப்ளக்கை ஷேக் பண்ண விடாது, ப்ளக்கை ஆட விடாது. ப்ளக்கை கரெக்டாக அந்த ஹோல்ஸுகளை சொருவும். ப்ளக்கு ஹோல்ஸுகளை சருவி ஸ்லிப் ஆகாமல் இருக்கும், கொஞ்சம் கூட ஷேக் இல்லாமல் இருக்கும். அப்போம்போது என்ன செய்யுங்க, நீங்கள் வந்து இந்த மாதிரி பஞ்சு கார்டை யூஸ் பண்ணிக்க கூடாது. இதுக்கு என்ன ஸ்பானர் சேருதுன்னு பார்க்கணும் பார்த்தீங்களா. இதுக்கு இந்த மேலே உள்ள இதுக்காக ஸ்பானர் போடக்கூடாது. இந்த மாதிரி பவுல் இந்த நான் யூஸ் பண்ணியிருக்கேன், இதை வச்சு தான் கலட்டினேன். ஆமாம், இது 15 16 14 15 16 17 சேரும். ஆமாம், இந்த பார்த்தீங்களா, இதை வச்சு இந்த வரேன் போட்டு காட்டுறேன். 16இல் கரெக்டாக சேரும் இது. ஆமாம், இப்படி போட்டு பொறுமையாக தட்டி தட்டி இப்படி கழட்டி லூஸ் பண்ணி லூஸ் ஆகிடுச்சு. நல்லா தெரிஞ்சுக்குங்க, ப்ளக்கு கழட்ட முடியலைன்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். அதான் எப்பயும் கழட்டுற ஸ்பானர் வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்கும். ஆமாம், ஏன்னா அது நம்ம டெய்லி யூஸ் பண்ணுறதுனால. இந்த மாதிரி ப்ளக்கு ஓ டைட்டாக இருந்துச்சுனாக்கு உங்களுக்கு இந்த மாதிரி யூஸ் பண்ணாத ப்ளஸ் ஸ்பானரை வச்சு யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி அதுவும் இந்த பஞ்சு காட்டினா அதில் போட்டுறக்கூடாது. இந்த மாதிரி மழை அடித்து ஊற்றுது.
பாருங்கள், மழை சரியான மழையாக இருக்குது. ஆமாம், இந்த மாதிரி 16 பண்ண பவுல், அதுக்கு என்ன பவுல் சேருதோ அதை போட்டு கழட்டுங்க. ப்ளக்கு ஈஸியாக கழட்டிடலாம். அது லைட்டாக தட்டி தட்டி லூஸ் பண்ணிங்க, லூஸ் ஆகிடலாம். மல்லு கட்டி இழுக்கக்கூடாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. பொறுமையாக லைட்டாக அப்படி தட்டி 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 கொண்டு வரணும். அதிலே உங்களுக்கு தெரியும், வித்தியாசம் தெரியும். ரொம்பவும் டைட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் ஆயிலை போட்டு கழட்டிக்கலாம். கொஞ்சம் உள்ள லைட்டாக ப்ளக்குக்குள்ளே அந்த பக்கம் ஆயில் அடிச்சுன்னா மறையில் இறங்கு, அந்த மாதிரி கழட்டிக்கலாம். ஆமாம், நல்லா பார்த்துக்குங்க. ஆமாம், ஏன்னா மல்லு கட்டி கழட்டிடாங்க. கரெக்டாக சேர்ற ப்ளஸ் பண்ணாலும் மாட்டுங்க. எப்படி இருக்குது, எல்லா ஒரு ஷாப்லையும் இருக்குது, இல்லாமலாம் இருக்காது. அதை வச்சு நீங்கள் கழட்டி மாட்டிக்கிறங்க. நன்றி, வணக்கம். மழை அடித்து ஊற்றுது. ஆமாம், என்னைக்கு விடுதுன்னு தெரியல மழை.